கத்தருக்கு சூத்திரம் ஒன்று முதல் இருபத்தி ஆறாம் வசனங்கள் அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் இருந்தான் அவன் ஐயோ நசரேனாக்கிய இயேசுவே எங்களுக்கும் உமக்கும் என்ன எங்களை கேட்கவா வந்தீர் உம்மை இன்னார் என்று அறிவேன் நீ தேவனுடைய பரிசுத்தர் என்று சத்தமிட்டான் அதற்கு இயேசு நீ பேசாமல் இவனை விட்டு புறப்பட்டுப்போ என்று அதை அதத்தினார் உடனே அந்த அசுத்த ஆவி அவனை அலைக்கழித்து மிகுந்த சத்தமிட்டு அவனை விட்டு போய்விட்டது